ஹாய் மக்களே, நான் உங்கள் நிர்மலா. Oats பற்றி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷனுக்கு தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ளவங்களுக்கு Oats சாப்பிட்டா நல்லதுன்னுவாங்க. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து Oats சாப்பிட்டா உடனே பிளட்டில் சுகர் லெவலை கூட்டாது, ரொம்ப நல்லதுன்னுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கு நல்லா பால் சுரக்கணும் அப்படின்னா Oats சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. கொலஸ்ட்ரால் உள்ளவங்களுக்கு கொலஸ்ட்ராலை குறைக்க Oats சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஓட்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கோதுமை மாதிரி அது ஒரு தானியம் தான். இது மூணு வெரைட்டியாக மார்க்கெட்டில் கிடைக்குது. Number one steel cut oats. அதாவது என்னென்னா அந்த தானியத்தை அப்படியே சமைக்க முடியாது, ரொம்ப நேரம் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை குருணைன்னு ஒன்று விற்பாங்க. கோதுமையை குட்டி குட்டியாக உடச்சி அது வந்து உப்புமா அந்த மாதிரிலாம் செஞ்சு சுகர் பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக நிறையா பேர் வாங்குவாங்க. கிட்டத்தட்ட அதே பதத்தில் நமக்கு ஒரு Oats கிடைக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கட் Oats. இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கோதுமையை உடைச்சா எப்படி இருக்குமோ அதே ஃபீல் தான் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை வந்து சமைச்சு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை வந்து சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னா நைட்டே ஊற வச்சு அந்த மாதிரி பண்ணணும். இல்லைன்னா குக்கரில் வைக்கணும். இல்லை ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஆகும் நல்லா வேக வச்சு அதை கிண்டி ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படி இல்லாமல் உடனே சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்காக ரோல்டு Oats அப்படின்னு வரும். இந்த கொஞ்சமாக ப்ராசஸ் பண்ணி வேக வச்சு இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம எப்படி அவல் மா உருவாக்குறோம் அது மாதிரி இதை வந்து நச்சு வேக வச்சுட்டு நச்சு இப்படி பொடி பொடியாக ஆக்கிடுவாங்க. இதுவும் சேம் பிராண்டில் பட் ரோல்டு Oats நான் உங்களுக்கு காமிக்கிறது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு ஊற வச்சு ஓவர் நைட் Oats மாதிரி நான் வந்து குக் பண்ணாமல் சாப்பிட போகிறேன், இல்லை இன்ஸ்டண்ட்டாக உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே குக் பண்ணி சாப்பிட போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். மூணாவதாக ஒன்று இருக்குது, இன்ஸ்டன்ட் Oats அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே செஞ்சு சாப்பிட்றதுக்கு டக்குன்னு இன்ஸ்டன்ட் மேகி மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் ஃபைபர் கண்டென்ட்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது உடனே வந்து பிளட்டில் சுகர் லெவலை கூட்டக்கூடியது. ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் அவங்களுக்குலாம் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. உங்களுக்கு வந்து அந்த ஓட்ஸோட பெனிஃபிட்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டீல் கட் Oats போகணும். அதில் கொஞ்சம் குறைஞ்சா கூட பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரோல்டு Oats யூஸ் பண்ணலாம். இன்ஸ்டன்ட் Oats வந்து டேஸ்ட்டுக்காக உங்களுக்கு சாப்பிடணும், இப்போ மேகிலாம் சாப்பிட்றேன் அது மாதிரி ஓட்ஸும் சாப்பிட ஆசைப்பட்றேன்னா சாப்பிடலாமே தவிர ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காக சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா இந்த ரோல்டு ஓட்ஸோ அல்லது ஸ்டீல் கட் ஓட்ஸோ தான் எடுத்துக்கணும். இந்த ரோல்டு ஓட்ஸே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆஃப் கேஜி ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். இதே பிராண்டு ஸ்டீல் கட் Oats பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் கேஜியே இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு மீஷோவில் ஆஃபரில் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி மக்களே.